மோனிகா, அந்த மாங்காய் மரத்துல பாருமா எவ்வளவு மாங்காய் இருக்கு.
ஆமாண்ணே, கொத்து கொத்தா நிறைய காய்க்குது. வானே போய் பறிச்சு சாப்பிடலாம்.
உங்க ரெண்டு பேருக்கு ஒரு போட்டி, யாரு கல் எடுத்து அந்த மாங்காய்களை நிறைய அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
எப்படியும் நான் தான் நிறைய மாங்காய் அடிக்க போறேன்.
அதையும் பாத்துடலாமே.
சரி பாத்துடலாமா?
ம்,
ஏய், மாங்காய் விழுந்துச்சு, நான் போய் எடுத்துன்னு வர போறேன். என்ன மரத்துக்கு கீழே மாங்காவே காணோம்.
நீ அடிச்சாதானே விழுறதுக்கு. இப்ப பாரு நான் அடிக்கிறேன். மாங்காய் கீழே விழுந்துருச்சு. என்னடா இது, மாங்காய் விழுந்துச்சே, மாங்காவே கீழே காணோம், எங்க போச்சு?
ஆமா, கீழே விழுந்த மாங்காவெல்லாம் எங்க போகுது? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐசக்கு பாத்தியா நாங்க அடிச்ச மாங்காய் எங்க?
நீங்க அடிச்ச மாங்காவெல்லாம் அங்க ஒரு நாய் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு.
என்ன
என்ன?
இங்க பாருனா, அந்த நாய் நம்மளுடைய மாங்காவை தூக்கிட்டு போனது மட்டும் இல்லாம நம்மள பார்த்து எப்படி முறைக்குதுன்னு.
இரு மோனிகா, இப்பவே பாரு, நான் காரை எடுத்துட்டு வந்து அந்த நாயை எப்படி இடிக்கிறேன் பாரு.
போனா போ. என்னண்ணே கார் எடுத்துட்டு வந்து இடிக்க போறேன்னு சொல்லிட்டு கார் அங்க நிக்க வச்சுட்டு நீ மட்டும் தனியா வந்து நிக்கிற, போய் இடினே.
ம் மோனிகா, இப்பவே போய் இடிக்கிறேன் பாரு.
ம்.
ஐயோ, இந்த டைனோசர் எங்க இருந்து வந்துச்சு? முதல்ல இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பு. அந்த டைனோசர் கிட்ட வருது.
ஐயோ அண்ணே, அந்த டைனோசர் கிட்ட வருதுண்ணே, சீக்கிரம் கார் இங்க இருந்து எடுத்துட்டு போ போ.
ஐயோ, காருக்கு என்னாச்சுன்னே தெரியல, ஸ்டார்ட் பண்ணவே முடியலையே.
அண்ணே, அப்ப கார் யாவது விட்டுட்டு நீ இறங்கி ஓடுனே.
மோனிகா, என்னால காரை விட்டுட்டு போக முடியாதுமா, இது அப்பாவுடைய காரு, நான் இந்த கார் கூட தான் இருப்பேன்.
டைனோசர் பிரபு இருக்கிற கார் பக்கம் தானே போகுது. இப்ப என்ன பண்றது?
இந்த நாய் அந்த டைனோசர் முன்னாடி போய் நிக்குதே. ச்சே, பாவம் இந்த நாய் என்னை காப்பாத்துறதுக்காக இப்படி டைனோசர் கிட்ட போய் மாட்டிக்கிச்சே.
டைனோசர் கடிச்சதுல அந்த நாய் மயக்கச்சு விழுந்துருச்சு.
அதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஐயோ பாவம், அந்த நாய் டைனோசர் கிட்ட நல்லா கடி வாங்கிடுச்சு.
நான் போய் உடனே டாக்டரை கூட்டிட்டு வரேன். டாக்டர், அதுதான் நான் சொன்ன நாய். அதுக்கு சீக்கிரம் என்னாச்சுன்னு பாருங்க.
சரி, எல்லாரும் சேர்ந்து அந்த நாயை பிடிங்க, அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
ஆ.